ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்துல செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு சாதனையாளர் ஆகுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன மாதிரியான வேலை? ஏர்போர்ட்ல நமக்கான ஒரு வேலை இருக்கு. அதற்கான முழு விவரத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். கம்பெனி நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா Robinsons Cargo and Logistic Private Limited. Organisation type என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு தனியார் நிறுவனம் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னா customer care service. Job title என்னன்னு பாத்தீங்கன்னா இண்டிகோ ஜாப் வேகன்சிஸ். செக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் ஸ்டோரேஜ். அப்புறமா ஃபங்க்ஷனல் ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் தான் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணலாம். இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் ஆயிருக்கணும். இப்போ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். நூத்தி ஐம்பது வேலையாட்கள் உங்களுக்கு தேவைப்படுறாங்க. Job Location எங்கன்னு பார்த்தீங்கன்னா All India வில் இருக்கிற எல்லா ஏர்போர்ட்ஸ்க்குமே அவங்களுக்கு ஜாப் வேகன்சிஸ் இருக்குது. ஜாப் ஓப்பனிங் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ சேலரி எவ்வளோன்னு பார்த்தலாம். பதினெட்டாயிரத்துல இருந்து முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஒர்க் வந்து ஃபுல் டைம் ஒர்க் தான். ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஹெச்ஆரோட Contact Details நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம கால் பண்ணி பேசிட்டு ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு ரெகுலரா வந்து சேரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். Thanks for வாட்சிங்.